அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Zasuma Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மரவள்ளி கிழங்கை வச்சு ஒரு சூப்பரான recipe தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். இப்போது நம்ம மரவள்ளி கிழங்கு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இது ஒரு கிலோ அளவு kilangu. நான் அந்த ஒரு கிலோ கிழங்கையும் க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி திருவுறதை எடுத்து நல்லா துருவி எடுத்துக்கலாம். இப்போது எல்லா கிழங்கையும் நான் துருவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். மூணு காஞ்ச மிளகாய், அஞ்சு வெங்காயம் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு கப் அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஒரு கிலோ கிழங்குக்கு ஒரு கப் அரிசி போதுமானது. இது புழுங்கல் அரிசி தான். ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இப்போது நான் ஊற வச்சுருக்க அரிசியை இதில் சேர்த்துக்கிறேன். இதோட இந்த மூணு காஞ்ச மிளகாவையும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் ரெண்டு மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா பட்டு போல் அரைச்சி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இப்போது அதே மிக்சி ஜாரிலேயே நம்ம சீவி வச்சுருக்க மரவள்ளி கிழங்கை சேர்த்து அரைச்சிக்கிறேன். இதுக்கு தண்ணி சேர்க்க வேணாம், இதுலேயே தண்ணி இருக்கும். அது அப்படி உங்கள் மிக்சி அரையிலனா லைட்டாக தண்ணி தெளித்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவு அரைஞ்சால் போதும் மரவள்ளி கிழங்கு. நான் இதே மாதிரி எல்லா கிழங்கையும் அரைச்சி சேர்த்துக்கிறேன். இப்போது அதே மிக்சி ஜாரிலேயே நம்ம திருவி வச்சுருக்க தேங்காய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். தேங்காவையும் வெங்காயத்தையும் ரொம்ப பட்டு போல் அரைக்க வேணாம், கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சா போதும். இதையும் நான் அந்த மாவில் சேர்த்துக்கிறேன்.
ஒரு ஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துருக்கேன். கால் ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவு இந்த பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இட்லி மாவு பதத்துக்கு இருந்தால் போதுமானது. அடுப்பில் தவா வச்சு தவா நல்லா சூடானதுக்கப்புறம் இப்போது நம்ம இந்த மாவை ஊற்றலாம். ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெல்லிசாகவும் இருக்கக்கூடாது. திட்டமான ஒரு பதத்துக்கு நம்ம இந்த மாவை ஊற்றிக்கிறோம். கொஞ்சமாக ஆயில் சேர்த்து இதை மூடி போட்டு வேக விடலாம். அப்போ தான் மேல் பக்கம் உள்ள கிழங்குகள் நல்லா வேகும். அதனால் நான் மூடி போட்டு தான் வேக வைப்பேன் எப்போதுமே. அதே மாதிரி நீங்களும் மூடி போட்டு வேக வைங்க. இப்போ இதை திருப்பிக்கலாம். திருப்பி போட்டுட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். இப்போது இது நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுக்கலாம். நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். இப்போது ரொம்ப சூப்பரான மரவள்ளி கிழங்கு அடை ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.